அன்புமணி சொல்றது புரிஞ்சாதானே பதிலளிக்க முடியும். புரியாம என்ன பதிலளிக்க முடியும் அவர்?
சாத்தனூர் அணையை காலையில 2:30 மணிக்கு எந்த அறிவிப்பும் இல்லை, டேமை திறந்து விட்டுட்டாங்க. சரி, நான் கேட்கிறேன், புயல் வந்துடுச்சு. புயல் வருவதற்கு முன்பாக சாத்தனூர் அணை 118 அடி தண்ணி இருக்கு. மொத்தம் கொள்ளளவு 119 அடி. புயலுக்கு முன்பு 118 அடி வந்துடுச்சு. புயல் அடிக்குது, மழை வருது, 52 சென்டிமீட்டர் மழைன்னு எல்லாருக்கும் தெரியுது. தண்ணி சாத்தனூர் அணைக்கு மேல உள்ள நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் அவ்வளோ வெள்ளம், ஊத்தங்கரையில 52 சென்டிமீட்டர் பெய்யுதுன்னு தெரியுது. அந்த தண்ணி ஒரு 3-4 மணி நேரத்துல இங்க வந்துடும் தெரியாதா? அது குடும்பம் தெரியாது. அதற்கு முன்பாகவே தண்ணியை திறந்து விட்டு திறந்து விட்டு திறந்து விட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திடீரென்று திறந்த காரணத்தால் தான் இன்னைக்கு 19 பேர் இறந்திருக்கிறாங்க.